அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்குள்ளே இருக்கும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இதே மாதிரி இந்த கோயம்புத்தூரில் நடந்த மாதிரி ஒரு மாணவி வந்து பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க. பாலியல் ரீதியாக ப பலாத்காரம் செய்யப்பட்டாங்க. அதுக்கே வந்து என்ன விடை தெரியவே இல்லை. உண்மையான குற்றவாளி யார், என்ன இது, அவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைச்சிது, என்ன இது அப்படிங்கிறது யாராலையும் உறுதியாக சொல்ல முடியாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கே எந்த ஒரு சம்பவங்கள் நடக்கும்போதும் அதை பற்றி அடுத்த ஒரு நாலு நாளோ ஒரு வாரமோ அதிகபட்சம் வந்து ஒன் வீக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேக பரபரப்பாக பேசுவாங்க. அதுக்கப்புறம் அந்த இதை வந்து எல்லாருமே மறந்துடுவாங்க. அதனுடைய இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பரபரப்பும் கம்மியாகி கடைசியில் அது வந்து நீர்த்து போயிடும். அது என்ன ஆச்சு ஏதாச்சுங்கிறத பற்றி யாரும் அடுத்தது கவலைப்படவே மாட்டாங்க, மறந்துடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்து இது போன்ற ஒரு சம்பவம் வந்துடும். உடனே அதில் போயிட்டு அப்படியே பரபரப்பாக அதில் இருக்கிறது. இப்படியே வந்து அடுத்தடுத்து இது மாதிரி ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும், பரபரப்பாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் மறந்துட்டு அடுத்த வேலைகள் பார்க்க போயிடுவாங்க. இதுதான் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குற்ற சம்பவங்களில் ஈடுபடுறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். எல்லாம் மறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம திருப்பியும் நம்ம வந்து பழைய கதையை நம்ம வந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லோரும் மறந்துடுறாங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த குற்றங்கள் செய்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான தண்டனைகள்ங்கிறது கிடைக்கிறதே கிடையாது. அவங்க அடுத்து கொஞ்ச நாள்லேயே வெளியில் வந்துடுவாங்க, எல்லாரும் மறந்துடுவாங்க. அதை அவங்க தானே தப்பு பண்ணாங்கங்கிறது மறந்துடுவாங்க. நாளைக்கு அவங்களே போய் யார் முன்னாடி நின்னா கூட அவங்களுக்கு தெரியாது, தப்பு பண்ண இவன் வந்தாங்கிறது தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம மக்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஞாபக மறதிங்கிறது ஒரு பெரிய வியாதியாக இருக்குது. அதனாலே என்ன ஆகுது, இந்த மாதிரியான குற்றங்கள்லாம் வந்து அதிகப்படியாக நடக்கிறதுக்கு நடக்குது. அப்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கும்போது தண்டனை அப்படிங்கிறது வந்து யாருமே மறக்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும். அப்படின்னா தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது இந்த மாதிரியான குற்றங்களில் ஈடுபடுறதுக்கு அடுத்தவங்களுக்கு பயம் வரும். அந்த பயத்தை வந்து உருவாக்க வேண்டியது தான் ஒரு ஆட்சியாளர்களுடைய ஒரு துறையினுடைய கடமை. அந்த பயத்தை அவங்க உருவாக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரியான சம்பவங்களை ந ஈடுபடுறவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் செல்வாக்குள்ளவங்களோ அரசியல்வாதிகளாகவோ அப்படிங்கிற ஒரு பெரிய ப பணம் புகழ் இதில் இருக்கிறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபடுறாங்க. அப்போ என்னத்தை பண்ணுறாங்கன்னா பணத்தை கொடுத்து சரி கட்டிடுறாங்க. இல்லைன்னா அரசியல் செல்வாக்கு இருந்ததுன்னா அதை அப்படியே வந்து என்ன பண்ணுறாங்க, பேசி அமுத்தி இது பண்ணிடுறாங்க. அப்படிங்கும்போது இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் இந்த மாதிரியான சம்பவங்கள் தான் நடந்துக்கிட்டே இருக்குது. இதை தான் நம்ம தினம் தினம் நம்ம வந்து அடிக்கடி பார்க்குறோமே. அப்படிங்கும்போது பெண்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து பாடம் கற்றுக்கிறதே கிடையாது. ராத்திரி பதினோரு மணிக்கு ஆனால் அந்த மாதிரி தனிமையான இடங்கள்லாம் இருக்கலாமா? ஏதாவது நடந்ததுன்னா யார் பொறுப்பு அப்படிங்கிறத பற்றி அவங்க நினைக்கிறதே கிடையாது. அதனால் இந்த மாதிரியான இந்த நிறைய பத்திரிகைகளில் நிறைய நெட்டிசன்கள்லாம் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த போன பெண்ணுடைய பெண்ணை தான் பற்றி தான் எல்லோரும் வந்து குற்றம் சொல்கிறாங்க. ஏன்னா சொல்ல தான் செய்வாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் என்ன வேலைன்னு சொ கேட்க தான் செய்வாங்க. அதனால் அவங்கவுங்களுடைய பாதுகாப்பு அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கும்போது அவங்கவுங்களுடைய பாதுகாப்பு அவங்கவுங்களே தான் பார்த்துக்கணுமே தவிர நடந்து முடிஞ்ச பிறகு அடுத்தவங்கள ப்ளேம் பண்ணி பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. அதனால் பெண்கள் வந்து சமுதாயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. இது ஒன்றும் அமெரிக்காவோ ரஷ்யாவோ துபாயோ சிங்கப்பூரோ இல்லை, தமிழ்நாடு. நாகரிக வளர்ச்சி இன்னும் வளரவில்லை. போதை நடமாட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அந்த போதைக்கு அடிமையானவங்க இந்த மாதிரியான தப்புகள் நிதானத்திலிருந்து இந்த மாதிரி தப்புகள் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சம் சந்தர்ப்பத்தை தேடுவாங்க. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க.